அந்த நேரத்துல ரிலீஸ் ஆன படங்கள்லயே இந்த படம் நாயகன் படம் உண்மையில நான் அப்போ ரிலீஸ் ஆன அன்னைக்கு நான் பார்த்தேன். கடந்த முப்பத்தாறு முப்பத்தேழு வருஷமா வந்து நான் கமல் ரசிகனா இருக்கேன் நான். ஸோ இப்போ பார்க்குறப்பையும் அதே ஃபீலு. ஸோ யாரை சொல்றது, இயக்குனரை சொல்றதா, வசனகர்த்தாவை சொல்றதா, என்னுடைய கமல் சாரை சொல்றதா? அது மட்டும் இல்லாம இளையராஜா வந்து படம் ஆரம்பிச்சதுல இருந்து முடிகிற வரைக்கும் அந்த பிஜிஎம் கொடுத்தது நினைச்சு நினைச்சு எனக்கு அழுக வந்துகிட்டே இருக்கு. இப்பயும் என்னால மறக்க முடியல. ஸோ ஒரு முழுமையான ஒரு சினிமா, தமிழ் சினிமாவை நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பார்த்த ஒரு மனநிறைவு இருக்கு. உண்மையில நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் தமிழ் சினிமாவை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பி ஃபீல் தான் சார், குறையவே இல்லை, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஸோ அப்போ நான் எப்போ நான் முதல் தடவையா பார்த்தேனோ அதுக்கப்புறம் நான் இடையில பல முறை பார்த்துருக்கேன் அந்த படம். இருந்தாலும் அதே அதே கொஞ்சம் கூட எஃபெக்ட் கம்மியாகவே இல்லை. இன்னைக்கும் அதே அழுக ஆனந்தம், கமல் சாருடைய நடிப்பை பார்த்து அசந்தது, இளையராஜா இசையை பார்த்து அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிச்சது. ஸோ கேமராவா இருக்கட்டும், டைலாக் பாலகுமாரன் சாரா இருக்கட்டும், மணிரத்னத்துடைய இயக்கமா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Happy, thank you so much.
இந்த வாட்டி ஏஐ அந்த மாதிரி ஐயோ, ஏஐ எல்லாம் கிடையாது சார். இது கம்ப்ளீட்டா என்டையர் சவுண்ட் கிராபிக்ஸ் சூப்பரா பண்ணிருக்காங்க. அதாவது அட்ராக்ட் பண்ணிருக்காங்க, ஸ்விட்ச் கோட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் மீறி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜனகராஜ ரசிச்சோம் சார். ஜனகராஜா ரசிச்சோம், சரண்யாவை ரசிச்சோம், எல்லா பேரையும் ரசிச்சோம். ஒரு தியேட்டர்ல நல்ல ஸ்கிரீன்ல நானும் அழுதுட்டேன் சார். முதல்ல பார்த்தது படம், இப்ப இப்ப ஒவ்வொரு ஃப்ரேமையும் நான்லாம் பாடமாவே பார்த்தேன். நான் ஒரு ஆசிரியர், பேராசிரியர், ஒவ்வொரு ஃப்ரேமையும் நான் ஒரு பாடமா பார்த்தேன்.
எந்த சீன்ல அழுதீங்க?
எந்த கடைசியில வேலுநாயக்கர் இறந்துட்டாருங்கிறதையே நம்ப முடியல. வேலுநாயக்கர் இவ்வளவு தூரம் மக்கள் ஜஸ்டிபிகேஷன் கொடுத்து நீ நல்லவன் தான் சொல்லி வேலுநாயக்கர் விடுவிச்சிடுறாரு. ஆனா பாவம் அந்த பையன் அவர் வந்துட்டு அப்பாவை கொன்னவர் இவர் தான் சொல்லிட்டு அறியாமையில கொல்றாரு. வேலுநாயக்கர் நல்லவரன்னு கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்து பாவம் நம்மளோட வாழ முடியாம இறந்துட்டாருங்கிறது என்னால மட்டும் இல்ல, ஆடியன்ஸாலே அக்செப்ட் பண்ண முடியல. கொஞ்சம் ஒரு பாதிப்பு தான். இவ்வளவு நல்ல மனிதர் இன்னும் கொஞ்சம் நாள் நம்மளால இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு பாதிப்பு. படம் முடிஞ்சு சார், யாருமே சீட்டை விட்டு எந்திரிக்கல சார். அதே மாதிரி நான் இ- இளைஞர்கள்ட்ட பார்த்தேன், அந்த கேட்ஜெட்லாம் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது பாட்டு எல்லாருமே இப்ப பண்ணல. இருபது வயதில் எழுபது வயது மாதிரி எப்படி ஒரு நாள் நடிக்க முடியும்? அவங்க ஆச்சரியத்துல இருந்து வெ- வெளியில வரல சார். இளைஞர்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, யாருமே செல்போனுக்குள்ள போகல சார். எதுவுமே பண்ண முடியல அவங்களுக்கு. இத ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க டெஃபினட்டா they will never say that it is re release movie, it's new movie. நீங்க note my words, mark my words. என்ன வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எத்தனை படங்கள் வந்தாலும் முப்பது நாள் ஹவுஸ்ஃபுல்லா ஓடும் சார். அந்த அளவிற்கு ஒர்த்தான படம். தயவுசெய்து I request the youngsters to watch the movie இந்த ஒர்த்தபிள் தியேட்டர்ஸ். இந்த மாதிரி தியேட்டர்ல வந்து பாருங்க, ரொம்ப பிரமிப்பா இருக்கும். ரொம்ப உங்களுடைய டைமை வந்துட்டு you make value for the money.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
இப்ப வர இளைய தலைமுறை இந்த படம் பார்த்து என்ன தெரிஞ்சு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார், நடிப்பு தான் சார், வேற ஒண்ணும் இல்ல, நடிப்பு தான். நடிப்புனா என்ன? ஆக்சுவலா நடிப்புனா வந்துட்டு சும்மா அந்த கதாபாத்திரம் காசு கொடுத்தாங்க நடிக்கிறது இல்ல, வாழணும் சார், வாழணும். கமல்ங்கிற கலைஞன் வந்து வாழ்ந்துட்டார்ல, எங்களுக்கு அதுதான். நான் பொதுவா கமல் படத்தை பாக்குறது, கமலை நிறைய பேர் சொல்லுவாங்க தக் லைஃப் போடல, இந்தியன் டூ போடல, எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஓடிடியில இந்த படத்தை தேடி தேடி பார்ப்பாங்க. ஏன்னா கமலுடைய மிகப்பெரிய வெற்றி அவருடைய தோல்வி படங்கள் தான். தோல்வி படங்கள் மக்கள் சொல்றாங்க இல்லையா? ஏன்னா ஹேராம தோல்வி படமாக்குனாங்க சார். அன்பே சிவத்துல பத்து பேர் தான் சார் இருந்தா நான் பார்க்கும்போது. ஆனா இன்னைக்கு அன்பே சிவத்துக்கும் ஹேராமுக்கும் ஒவ்வொரு எபிசோட டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு விஷயமா டீகோட் பண்றாங்க. ரொம்ப அட்வான்ஸா திங்க் பண்றாங்க சார். அவங்க எல்லாம் அட்வான்ஸா திங்க் பண்றாங்க, ஆடியன்ஸை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஆனா ஆடியன்ஸ் மெதுவா வர்றாங்க. இன்னைக்கு நாயகன் படத்தை பார்த்தாங்க, படமா பார்த்தோம், இன்னைக்கு பாடமா இருக்கு, ஒவ்வொரு ஃப்ரேமும் பாடம். அதான் நான் சொல்றேன்ல, இன்னைக்கு நீங்க தக் லைஃப் இன்னைக்கு தோல்வி படம்னு சொல்றாங்க, இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு தக் லைஃபை தேடி தேடி பார்ப்பாங்க, இந்தியன் டூவை தேடி தேடி பார்ப்பாங்க. விஷயம் இருக்கு, கமல் படத்துல விஷயம் இருக்கு சார். வாழ்ந்திருக்கிறாரு. அதுலயும் நாயகன்ல சும்மா சொல்லக்கூடாது, முடியுமா சார்? இருபது வயசுல எழுபது வயசு போடணும், அதை வாழணும், அதுக்கு ஏத்தாப்புல முகபாவனைகள் இருக்கணும். சில இடங்கள்ல டைலாகே இருக்காது, ஆனா அந்த இடத்துல உடல் பேசணும், வாய் பேசக்கூடாது, உடல் பேசணும். யாரால சார் பண்ண முடியும்? இதுக்கு மேல என்ன சார் வேணும்? மணிரத்னமே நினைச்சா கூட இப்படி ஒரு கலைஞனை வைத்து அந்த படத்தை எடுத்து ரொம்ப பெருமைப்பா இருப்பார்.
சார், இது நாசருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி சார்?
அங்கிட்டு இசை நாசர் அவருக்கு கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிட்டார்.
நாசர்.
நாசருடைய பெர்ஃபார்மன்ஸ் அவருக்கு அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தானே, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிட்டார். ஃபர்ஸ்ட் அது தப்பா புரியுறாரு, கடைசியில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் நாசர் அவர் கொடுத்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு.
அதே மாதிரி பாட்டு வந்து நல்லா இருக்கு.
ஐயோ பாட்டு எதுக்கு சார் இது?
பாட்டு மாதிரி இருக்கு. இந்த படத்தை பாட்டு வருது.
பாட்டுக்கு இங்க வேலை இல்லை, இல்ல இறந்துட்டாரு, அதோட அவங்க முடிச்சிட்டாங்க. கமல் அடுத்து வேணும்ல சார். கமல் ஏதோ ஒரு வகையில தப்பிக்கிறாரு, கோர்ட்ல இருந்து தப்பிக்கிறாருன்னா பாட்டுக்கு வேலை இருக்கு. இவங்க ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி அந்த பையனை வச்சு கொன்னுட்டாங்க. பட் என்ன கேட்டா இந்த லெவல்ல அது முடியறதுனால தான் ஒரு தாக்கத்தோட இருக்கு. பாட்டுக்கு வேலை இல்லாம இருக்கு, அவ்வளவுதான்.
கமல் சார் ஹாப்பி பர்த்டே.
கண்டிப்பா சார், கமல் சார் வந்துட்டு happy birthday and I wish him not only seventy one sir, beyond hundred அவர் வாழணும், நிறைய கலைப்படைப்புகளை கொடுக்கணும். ரசிகர்கள், அதாவது எங்கள் நாங்கெல்லாம் வந்துட்டு நலம் விரும்பிகள்ல வெறியர்கள், நிறைய பண்ணணும் சார்.